ஐமா எல்லாரும் நல்லா இருக்கீங்களாங்கப்பா? நம்ம வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்கப்பா வீடியோ போட்டு. நிறைய நிறைய வேலைகள் நடந்துகிட்டே இருந்ததுனால வேண்டி அவங்களுக்கு வேலை சொல்கிறதே என்னுடைய வேலையாக இருந்துச்சு. இப்போ வந்து அவங்கவுங்க அந்தந்த வேலையை பார்ப்பாங்க அப்படின்ட்டு நான் வந்து நம்மளுக்காக வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலயே வெளியில தான் எல்லாம் பேக்கிங்லாம் நடந்துட்டு இருக்கு. இதுலேயே சின்னதாக நம்ம ஆஃபீஸ் ரூம்னு ஒன்று வச்சிருந்தோம்ல, அந்த இடத்துலயே செட் பண்ணிட்டு இந்த டேபிளை தூக்கிட்டு இந்த சேரை தூக்கிட்டு இந்த இடத்துல எப்படி ஒரு வீடியோ போடலான்னு ஒரு செட்டப் ரெடி பண்ணிட்டு போப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா இன்ஸ்டன்ட் தோசை மிக்ஸ். சரிங்களா? இது வந்து நம்மளோட பாக்கெட்டுங்க. இது தோசை மிக்ஸ் இருக்கு, இட்லி தோசை மிக்ஸ்ன்னு இருக்கு. இட்லி தோசை மிக்ஸ் ஏன் இட்லி தோசை மிக்ஸ்ல தோசை வராதா அப்படின்னா வரும். ஆனா தோசை மிக்ஸ்ன்னு தனியாவே நீங்க ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா அது வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். அதோடு இல்லாம நான் இதுக்கு முன்னாடி நான் தோசை வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். தோசை மட்டுமே, தோசை வெரைட்டின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுல எல்லாம் நீங்க நீங்க ஒரு பிஸ்னஸா பண்ணும்போது பாத்தீங்கன்னாலுமே, இல்லை வீட்டுக்கு செஞ்சு வைக்கும்போது பாத்தீங்கன்னாலுமே நிறைய நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். இதுக்கும் அதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். என்னென்னங்கிறத நான் அந்த அந்த வீடியோல தெளிவா சொல்லியிருக்கேன். இதுலயும் நான் ஓரளவு சொல்லிடுறேன். இது இப்ப பாத்தீங்கன்னா இது நம்ம முன்னாடி பார்த்தது வந்து நம்ம இட்லி மாவை அரைச்சி வச்சு நைட்டே அரைச்சி வச்சு பொழுது விடிஞ்சு நம்ம ஊற்றணும்னா அப்படி இருக்கும். இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் தோசை மாவுனா நம்ம ரெடி பண்ணி வச்சுக்குவோம். எப்போ தேவையோ அப்போ நம்ம கரைச்சி வச்சு நம்ம ஊற்றிக்குவோம். அந்த மாதிரி தான். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னீங்கன்னா முந்நூறு கிராம் அரிசி எடுத்திருக்கேன், பச்சரிசி. முந்நூறு கிராம் அரிசிக்கு இருபத்தஞ்சு கிராம் கடலைப்பருப்பு, இருபத்தஞ்சு கிராம் உளுந்து, ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு அவல், அதே அளவுக்கு அஞ்சு கிராம் அளவுக்கு வெந்தயம். சரிங்களா? இதெல்லாம் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னீங்கன்னா கழுவி காய வச்சு நல்லா காஞ்சிருச்சுனாலே போதும், வறுக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா கழுவி நல்லா சூடு போக சூடு வர நல்லா காய வச்சு அப்படியே அரைச்சி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம கொஞ்சம் தான் இருக்குது அப்படிங்கிறதுனால வேண்டி நம்ம இதை வறுக்க வேண்டியதில்லை. கழுவி காய வச்சு அப்படியே நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சிடலாம். வச்சுட்டிங்கன்னா உடனே நீங்கள் வறுக்காம மாவா கூட நீங்கள் லேசாக வறுத்துட்டு கூட எடுத்து வச்சுக்கலாம். அப்படி ரொம்ப நாளைக்கு நீங்கள் வைக்கணும்னு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் வறுத்துட்டே நீங்கள் அரைச்சிக்கலாம். அதாவது வாசம் போயிடுற அளவுக்கு, அதாவது இப்போ அரிசியெல்லாம் வந்து பொரியரிசி ஆகுற அளவுக்கு வறுக்கக்கூடாது, லேசா ஒரு சூடு பண்ற அளவுக்கு பண்ணிக்கிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வண்டு வராமல் இருக்கும். அதுக்காக வேண்டி நான் சொல்றேன். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க நல்லா கழுவி காய வச்சு அப்படியே நீங்க அரைச்சி வச்சுக்கலாம். இதே மாதிரி அரைச்சி வச்சது தான் இந்த மாவு. சரிங்களா? ஏன்னா இப்போ இதை கழுவி காய வச்சு நம்ம வந்து அரைக்கிறதுக்கு நம்மளுக்கு டைம் இருக்காது அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த ப்ராசஸ்ல ரெடி பண்றது தான் இந்த மாவு. சரிங்களா? பாக்கெட் மாவு எடுத்து நேற்று நைட்டே வந்து கரைச்சி எடுத்து வச்சுட்டோம். அந்த வீடியோவை நான் இது கூடவே அட்டாச் பண்றேன். கரைச்சி வச்ச மாவு மறுநாள் காலையில, இது வந்து நேற்று நைட்டு வந்து நாங்கள் கரைச்சி வச்சுட்டு போனேன். மறுநாள் காலையில கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு பதினோரு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. இந்த நேரத்துல இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த தோசை ஊற்றி பார்த்துருவோம் எப்படி வருதுன்னு. இன்ஸ்டன்ட் தோசை மிக்ஸ் அதை நீங்களே அரைச்சி தேவைப்படும் போது மொத்தமாக அரைச்சி வச்சுக்கிறது, எப்போ வேணாலும் நீங்கள் கலந்து தோசை ஊற்றிக்கலாம். அந்த மாதிரி ஒரு மெத்தடில் தான். இது வந்து கால் கிலோ, இது வந்து நம்மளோட பாக்கெட்டு. இது கால் கிலோ இப்போ தான் கட் பண்ணேன். இதை அப்படியே கொட்டிடுறேன். சரியா? ஒரு பவுல் எடுத்துருக்கோம், இதை அப்படியே கொட்டிடுறேன். அப்படியே கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி வச்சிடலாம். கொஞ்சமாக உப்பு மட்டும் போட்டு உப்பையும் போட்டுக்கலாம். இது வந்து நீங்கள் நினச்சிக்காதீங்க என்னடா உப்பு கலர் மாதிரி இருக்குன்னு, இந்து உப்பு போட்டிருக்கேன். இப்போ கரைச்சி மட்டும் வச்சுக்கலாம். கையில தான் கரைச்சி வைக்கணும். நீங்கள் ஏதாவது சொல்லுவீங்களேங்கிறதுக்காக வேண்டி தான் நான் கரண்டியில் கரைச்சி கரைச்சிட்டு இருக்கேன். கையிலேயே கரைச்சிக்கலாம்ப்பா. என்ன விஷயம்னா, எப்பயுமே நீங்கள் மாவு கரைக்கும் போது எப்பயுமே வந்து நீங்கள் கையில் கரைச்சிங்கன்னா மட்டும்தான் அந்த புளிப்பு தன்மை உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதனால வேண்டி கையிலேயே கரைச்சி வச்சிருங்க. இது நம்ம தானே சாப்பிட போகிறோம், இது என்ன பிஸ்னஸ் பண்ணல, அதனால வேண்டி நீங்கள் கையில் கரைச்சிக்கலாம் எப்பயுமே. இப்போ இது என்ன விஷயம்னா, இது வந்து நைட்டு ஊற வைக்கிறோம். நைட்டே ஊற வச்சு அப்பா கரைக்கும் போதே நல்லா ஜம்முன்னு வாசம் இருக்குது. நைட்டு ஊற வச்சுட்டு போயிடுறோம். நாளைக்கு வந்து இதை எப்படி செய்யறதுன்றதை நான் சொல்லிக் கொடுக்குறேன். இன்னைக்கு நேரம் ஆயிடுச்சா, அதனால வேண்டி நாளைக்கு அதை வறுத்து இந்த மாவை எப்படி இருக்குன்றது பார்த்துக்குவோம். நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கணும், அது ரொம்ப முக்கியம். அவ்வளோதான்ப்பா, நல்லா கரைச்சிட்டோம். இதை அப்படியே மூடி வச்சிருவோம். நாளைக்கு வந்து பார்க்கலாம். இப்போ தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி திடீர்னு ஒரு யோசனை வந்துருச்சு. அதனால வேண்டி கொஞ்சம் நேரம் டைம் எடுத்துட்டு ஓடி போயிட்டு இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்தோம். என்ன விஷயம்னா, எப்படியும் நீங்கள் தோசை ஊற்றும் போது உங்களுக்கு சாம்பார் தூள் தேவைப்படும். அடுத்து இன்ஸ்டன்ட் சாம்பார் மிக்ஸ் இது கூடவே வந்துடும். அதனால வேண்டி அதை எப்படி பண்றதுன்றதையும் அது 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 ஒரு பக்கம் வேலை நடக்கட்டும், இது ஒரு பக்கம் தோசையை ஊற்றிடலாம் அப்படிங்கிறது. அந்த கேப்ல சாம்பார் ரெடி ஆயிடும் அப்படின்றதுக்காக தான். இப்ப என்னென்ன பொருள் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத இப்படி பார்த்துடலாம். சரிங்களா? அதாவது சாம்பார் தூளுக்கும் இன்ஸ்டன்ட் சாம்பார் தூளுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்? அதாவது இன்ஸ்டன்ட் சாம்பார் தூள்னா நம்ம அவசரமா துவரம்பருப்பு வேக வைக்கணும் அந்த மாதிரி எல்லாம் இல்லாம என்ன பண்ண போறோம், ஈஸி, எல்லாமே ஈஸி தான். நம்மளுக்கு அது பெரிய வேலையா தெரிஞ்ச மாதிரி இருக்கும். இப்ப வந்து சாம்பார் தூள் எப்படி சாம்பார் தூள் எப்படி ரெடி பண்றது, சாம்பார் எப்படி ரெடி பண்றது, அப்புறம் இன்ஸ்டன்ட் சாம்பார் தூள் எப்படி ரெடி பண்றது, சரிங்களா? இதெல்லாமே இப்படி பார்த்துடலாம் செத்த நேரத்துல தோசை ஊத்துறதுக்குள்ளார. இப்ப இதுல என்னென்ன பொருள் எடுத்திருக்கேன் அப்படிங்கறத மட்டும் சொல்லலாம். ஆஹ் இதுல வந்து இந்த துவரம்பருப்பு அப்படிங்கிறத இதை தனியா மனசுல வச்சுக்கோங்க. இது தனியா, இது ஒரு தனி ஒரு பேட்ச், இது தனியாவே அப்படியே இருக்கட்டும். இப்ப நான் சொல்றது எல்லாமே இது மட்டும்தான் கணக்குல வரும். இதுல என்னென்ன பொருள் இருக்கு, எவ்வளவு எவ்வளவு வரும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். சரிங்களா? ஆஹ் இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன எடுத்திருக்கேன் அங்கேருந்து பாத்தீங்கன்னா, கொத்தமல்லி கொத்தமல்லி விதை வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூனு, வெந்தயம் ஒரு ஸ்பூனு, கடுகு ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு. மிளகா வந்து அஞ்சு டு ஆறுலேருந்து காஷ்மீர் மிளகாயும் சேர்ந்து போட்டதுனால கொஞ்சம் சேர்ந்து வந்திருக்கு. ஏன்னா கலர் உங்களுக்கு நல்லா இருக்கணுன்றதுக்காக வேண்டி அது வந்திருக்கு. கறி லீஃப் ஒன்று போடணும், அது வந்து காணும். அதை இங்கேருந்து எடுத்து வச்சிடலாம்.
சரியா? கருவேப்பிலை ஒன்று வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, துவரம்பருப்பு ஒரு ஸ்பூனு, பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம், வேற என்ன வெந்தயம் எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். சரிங்களா? எல்லாமே இதில் சொல்லிட்டேன்னா இது கூடவே கடுகு மட்டும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்கப்பா. அவங்க எடுத்திருப்பாங்கன்னு நினைச்சிட்டேன், எடுக்கலை இங்க. இது கூட கடுகு மட்டும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சரிங்களா? கடுகு வந்து உங்களுக்கு ரச பவுடருக்கா இருந்தாலும் சரி, சாம்பாருக்கா இருந்தாலும் சரி, ஒரு ஜம்முன்னு ஒரு வாசம் இருக்கும், ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுதான் இதோட அளவு, அதாவது சாம்பார் தூளோட அளவு. இங்க பாத்தீங்கன்னா நான் இதுல சொல்லியிருக்கிறதோட அளவு வந்து கம்மி, நான் எடுத்திருக்கிறது நிறையா. என்ன காரணத்துக்காக இவ்வளவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இங்க நீங்க இதெல்லாம் சாம்பார் தூளா பயன்படுத்தணும்னா இதை சாம்பார் தூளா பயன்படுத்திக்கிங்க. இன்ஸ்டன்ட் சாம்பார் மிக்ஸ் அப்படிங்கும்போது அதுல ஒன்னே ஒண்ணுதான் வேறுபடும். என்னன்னு கேட்டீங்கன்னா துவரம் பருப்பு அதுல நிறைய வரும். சரியா? அந்த நிறையா அப்படிங்கிறதுக்கு தான் நான் இந்த இடத்துல இந்த பேட்ச் அப்படியே வச்சிருக்கிறது. ஏன்னா இந்த பொருளுக்கு எவ்வளவு தேவை அப்படிங்கும்போது இந்த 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 அளவுகளுக்கு எவ்வளவு தேவை அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஒரு ஸ்பூன் வந்து துவரம் பருப்பு போட்ட இடத்துல இந்த இடத்துல மூணு ஸ்பூன் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கோம். அவ்வளவுதான்ப்பா இன்ஸ்டன்ட் சாம்பார் மிக்ஸ் அப்படிங்கிறது. இதை அப்படியே ஒண்ணு ஒண்ணா வறுத்து அரைக்கணும், அவ்வளவுதான். சரிங்களா? இது ஒண்ணு ஒண்ணா அப்படியே வறுத்து அரைக்கிறது தான். தனித்தனியா அரைச்சிக்கிட்டீங்கனாலும் சரி, ஆனா ஒன் பை ஒன்னா சில பேருக்கு வந்து நல்ல பக்குவம் தெரிஞ்சவங்களுக்கு இதுக்கு அடுத்து இது, இதுக்கு அடுத்து அது அப்படின்னு சொல்லி கரெக்டா போட்டு வறுத்துருவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு பக்குவம் தெரிஞ்சிச்சுன்னா அந்த மாதிரி வறுத்துருங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டு நிமிஷத்துல வறுத்து வறுத்து அரைச்சிக்கோங்க. இவ்வளவே தான், வேற இதுல எந்த மாற்றமும் இல்லை. இதே மாதிரி நான் வறுத்து அரைச்சி வச்சிருக்கேன். ஏன்னா இதை நான் வறுத்து அரைக்கணும்னா இதுக்கே பெரிய நேரம் ஆகும். ஆல்ரெடி நானே ரொம்ப பேசுறேன், நான் பேசினாதான் உங்களுக்கு புரியும் சில விஷயங்கள். அப்படி அவசரமா இருக்கவங்க வீடியோ வந்து ஒன் எக்ஸ் டூ எக்ஸ்லாம் இப்ப வந்துருச்சு, அந்த மாதிரி வச்சு கூட பாத்துக்கோங்க. நீங்க வேற வேலையா இருந்தீங்க, இந்த மாதிரி ரொம்ப பேசுற மாதிரி இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தோணுனால், ஏன்னா என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு நான் வந்து விளக்கமா சொல்லி ஒரு விஷயத்தை பழகிட்டேங்கிறதுனாலதான் நான் அதை சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கேன். சரிங்களா? இது இதுக்கு ஆப்ஷன் சொல்லிட்டேன். நீங்க வீடியோ சீக்கிரம் பார்க்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா சைட்ல வந்து நீங்க ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை தொட்டிங்கன்னா ஒன் எக்ஸ் டூ எக்ஸ்ன்னு வரும். அதுல வந்து நீங்க கிடு கிடு கிடுன்னு வச்சு ஸ்பீடா பாத்துக்கலாம். சரிங்களா? இப்ப அவ்வளவுதான். இதை அப்படியே ஒண்ணு ஒண்ணா நான் வறுத்து காட்டினேன்னா ரொம்ப நேரம் ஆயிரும். இது வறுத்த மசாலா, வறுத்து அரைச்சு மசா மசாலா நம்மள்ட்ட இருக்கு. இது இதே மாதிரி தான் நாங்க ரெடி பண்ணியிருக்கோம். இதுல என்னென்ன மாதிரி போட்டிருக்கு அப்படின்றத நாங்க எங்க சைட்ல இருந்து போட்டிருக்கோம். இப்ப இதை வச்சு சாம்பார் வச்சா கரெக்டா வருமாங்கிறத மட்டும் நம்ம பார்த்துருவோம். இதை அப்படியே தூக்கி எடுத்துடலாம். சரிங்களா? இதை நவுத்திடலாம். இந்த பக்கம் தோசை ஆகட்டும், இந்த பக்கம் சாம்பார் ஆகட்டும். கடாய் பற்ற வச்சுட்டோம், அடுப்பு பற்ற வச்சுட்டோம். கொஞ்சமா எண்ணெய் விட்டுக்கிறேன். இன்னும் காயவே இல்லை, அதுக்குள்ள நான் கொஞ்சமா கடுகு போட்டுடுறேன். சாதாரணமாக சாம்பார் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி வைப்பீங்க. கடுகு, ஜீரகம், ரெண்டு இது வெந்தயம், அடுப்பு கம்மியாக வச்சிடறேன். இது கூட இதை போட்டுட்டு நாங்கள் இதெல்லாம் சேர்ந்து மொத்தமாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல இந்த தாளிப்பு வடகங்கிறது, இந்த உருண்டை. சரிங்களா? இதில் கொஞ்சமாக எடுத்தால் போதும். இத்தினோண்டு போட்டு அவ்வளோதான். இப்போ இதை ஒரு இது பண்ணி விட்டுடலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் வரமிளகாய் ஒன்று ரெண்டு, பச்சை மிளகாய். சாம்பார் நீங்கள் வைக்கிற மாதிரி தான். இது தக்காளியை காணும். இந்த வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். இது கூடவே தக்காளியை காணும்னு நினைச்சோன்னே அதுல பெருங்காயம் போட்டுக்கணும் அப்பவே. இந்த பாருங்க, இந்த பெருங்காயம் போட்டுக்கிறேன். இது வந்து கிறிஸ்டல் பெருங்காயம்னு சொல்லுவோம். ரெண்டுக்கும் இடையில வரும். கட்டி பெருங்காயமும் இல்லாமல் தூள் பெருங்காயமும் இல்லாமல் இது ஒரு அருமையான ஒரு ரெசிபி. அது நம்மள்ட்ட இருக்கும், தயாரிச்சுட்டு இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் தான் அப்பப்போ ரெடி பண்ணுறோம். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு ரெடி பண்ணிக்குவோம். ஆ ஓகேவா? இப்போ போட்டோம். இப்போ அடுத்து தக்காளி மட்டும் வரல, வெட்டிட்டு இருக்காங்கப்பா, மறந்துட்டாங்களாமா. தக்காளியும் போட்டுக்கிறேன். நான் இதெல்லாம் போட்டு தான் ஆகணும்னுலாம் கட்டாயம் இல்லைப்பா. நான் உங்களுக்காக வேண்டி வீடியோக்காக வேண்டி ஒன்று ஒன்று போட்டுட்டு இருக்கேன். இல்லைன்னா நான் தக்காளி இல்லாமலே புளி இருந்துச்சுன்னா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி குழம்பு வச்சு பழகிருக்கேன். சரியா? இப்போ இது நல்லா வதங்கட்டும். இது கூடவே கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம் வதங்குறதுக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா எப்பயுமே அது மட்டும் பண்ணிடுங்க நீங்கள். ஏன்னா நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா வதங்கிடும். ரொம்ப நேரம் வதக்கிறதுக்கு பதிலாக இது வதங்கிக்கலாம். இது அப்படியே வதங்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து என்ன காய் போடணும்னு நினைச்சிருக்கோமோ அந்த காய், வெறும் காய் மேலுமே இல்லைனாலும் நீங்கள் வெங்காயம் மட்டுமே வச்சு வெங்காய சாம்பார் கூட வச்சுக்கலாங்க. நம்மள்ட்ட காய் இந்த காய் இருந்ததுனால நான் இந்த இடத்துல போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் போட்டு லேசாக ஒரு வதக்கு வதக்கி இது எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டோம். இது கூட உங்களுக்கு மிளகாத்தூள் எதுவும் எக்ஸ்ட்ரா வேணும்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி நேரத்திலேயே போட்டு வதக்கிக்கங்க. எப்பயுமே நீங்கள் மிளகா வந்து மிளகாத்தூள் போட்டு நீங்கள் இதில் வதக்குனீங்கன்னு வச்சுக்கோங்க, கலர் ரொம்ப நல்லா இருக்கும். நம்மளுக்கு அதுவே கரெக்டான அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுனால வேண்டி இதை அப்படியே போட்டு நீங்கள் என்ன பருப்பு இருந்துச்சுன்னா பருப்பு வேக வச்ச தண்ணியை ஊற்றிருப்பீங்க. நம்ம இப்போ வெறும் தண்ணியை மட்டும் ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம போட்டுக்க இந்த இது காய் வேகிறதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கலாம். ம் இப்போ இது இந்த இது இப்படி காய் வேகட்டும். அதுக்குள்ளார அடுத்த வேலையை பார்த்தலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாக்கெட் இருக்குல்ல, இந்த பாக்கெட்லேருந்து நம்ம வந்து ஒரு அரை பாக்கெட் அளவுக்கு எடுத்துக்குவோம். இது ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்றதுக்கு தாராளமாக ரெண்டு பேருக்கு மேலேயே சாப்பிடலாம். நான் இது ஒரு எவ்வளோ எடுத்திருக்கேன்னு பார்த்துருவோம். இந்த அளவுக்கு எடுத்திருக்கோம். இந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கம் பாருங்க. சரியா? இந்த அளவுக்கு எடுத்துக்குவோம். அப்படியே தண்ணியை ஊற்றி கரைச்சிக்கலாம். இதை வரைக்குமே நம்மளோட பொருள்னு சொல்லி எதுவுமே தயாரிக்கிறதோட சொல்லுவேன், எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்லுவேன். இந்த மாதிரிலாம் வீடியோ போட்டதில்லை. நிறைய பேர் இந்த மாதிரி கேட்குறீங்க இல்லை. இப்போ காம்போக்கெல்லாம் நம்ம புதுசு புதுசாக ரெடி பண்ணுவோம், அதை அந்த பேட்சோடய முடிச்சிருவோம். அப்புறம் ரெகுலராக இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. இப்போ வந்து நிறைய பேர் வந்து நீங்கள் கேட்டிருந்தீங்கல்ல இன்ஸ்டன்ட் சாம்பார் வைக்கிறத பற்றி, அதனால வேண்டி நான் வந்து உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். சரியா? இப்போ இது இப்படி தண்ணி ஊற்றிட்டு இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் குழம்பு ரெடியானதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சமே தண்ணி ஊற்றணும். இதெல்லாம் வெறும் கட்டி கட்டியா ஆயிரும்லாம் பயப்பட வேணாம். இது அந்த அளவுக்குலாம் கட்டி ஆயிரும். லேசாக தண்ணி ஊற்றி இப்படி கரைச்சிங்கனாலே போயிடும். ஏன்னா நீங்கள் இதெல்லாமே நல்லா வறுத்துட்டு தானே அரைச்சிருப்பீங்க, அதனால வேண்டி. இது இங்கிட்டு காய் வெந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க புளி கரைச்சி ஊத்துறதுனா ஊற்றிக்கிங்க, என்ன காய்க்கு வேணாலும் போட்டுக்கோங்க. இப்போ இந்த பக்கம் காய் வேகட்டும், அந்த பக்கம் கரைச்சி வச்ச மசாலா அங்கே இருக்கு. இந்த பக்கம் அடுப்பு பற்ற வச்சு விட்ருவோம். நம்ம இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போது மாவு இங்க இருந்துச்சு, இப்ப அப்படியே இப்படி வந்துருச்சு. நம்ம ஆரம்பிக்கும் போது மணி என்ன தெரியுமா சொன்னேன்? பதினொன்றரை சொன்னேன். இப்ப ரெண்டரையே ஆயிருக்கும். ஓடி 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 ஒரு ஒரு வேலையவா போய் அங்கேயும் இங்கேயுமா பார்த்துட்டு ஒரு ஒரு இடத்துலயும் வேலையை சொல்லிட்டு சொல்லிட்டு முடியாது. சரியா? அந்த அடுப்பை கொஞ்சம் நவுத்திக்கலாமா? மாவு எந்த அளவுக்கு பொங்கி இருக்கு பாருங்க. இது நல்ல உங்களுக்கு இப்படி பார்த்தீங்கன்னாலே தெரியும் அந்த மாவு நல்லா பொங்கி வந்துருச்சு அப்படின்றது. சரியா? இப்போ இந்த இடத்துல கல் அந்த கத்திரிக்காய் எல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அதனால கேரட் தான் இருந்துச்சு. மால்ட் ரெடி பண்ணுறதுக்கு கேரட் ரெடி ஆயிடுச்சு, அதனால அதை அப்படியே வச்சு எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே தோசையை ஊற்றி பார்த்துடலாம். ஊற்றுறதுனாலும் ஊற்றிடலாம், மொத்தமாக ஊற்றுறதுனாலும் ஊற்றிடலாம். ம் இப்போ அதை அதை மாவை ஊற்றிட்டு வந்துடலாம், அதாவது இதை ஊற்றிட்டு வந்துடலாம்னு நினைச்சேன்ப்பா. அதுக்குள்ளேயே தோசை அப்படியே செவந்துட்டு வந்துருச்சு. என்னால் எடுத்துட்டோம். பாருங்க எப்படி ஜம்முன்னு தோசை ரெடி ஆகி பாருங்க. சரியா? ஏன்னா இப்ப இதுல வந்து நான் இந்த பக்கம் ஊ அதாவது என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரியாது. இந்த பாருங்க, இந்த இது இங்க காய் வெந்துருச்சு, இதை இப்படி ஊத்திட்டு இதை இப்படி ஊத்திட்டு இதை திருப்பிடலாம் அப்படின்னு நினைச்சா அதுக்குள்ளேயே தோசை அப்படியே வெந்துருச்சு. சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இப்ப அப்படியே இதோட ஊத்திடலாம். அவ்வளவுதாங்கப்பா. இப்ப இதை கலக்கி ஊத்திட்டோம். இன்னும் இது ரெண்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளார இது நல்லா திக்கா வந்துடும். ஏன்னா இப்பதான் நம்ம ஊத்திருக்கோம், அந்த பருப்பெல்லாம் கரையணும்ல, அதனால. எங்கப்பா இது தட்டு எடுக்கலையே. ம் இதை பாருங்க, தோசை அப்படியே இப்படி நவுந்துட்டே போகுது. எங்க இப்படியே திருப்பி போட்டு காட்டிடுறேன் உங்கள்கிட்ட எப்படி இருக்கும். மாவா இருக்குமோ, எப்படி இருக்குமோ, அப்படி இருக்குமோ அந்த மாதிரிலாம் நினைக்க வேணாம். ரொம்ப நல்லா இருக்கும், ஜம்முன்னு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இது காரணம் என்னன்னா, உங்களுக்கு நான் சாப்பிட்டு பார்த்து சொல்லிடுறேன். இது என்ன காரணம்னா, நீங்கள் இந்த அளவுக்கு மொத்தமாக ஊற்றணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் மொத்தமாக ஊற்றணும்னா சில பேருக்கு மொத்தமாக வந்தால் நல்லாயிருக்கும், சில பேருக்கு மெலிசா இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால தான் நான் ஊற்றிருக்கேன். இதை எடுத்து வச்சிடலாம். தோசை எப்படிலாம் மெலிசா ஊற்றிடலாமா? மெலிசா ஊற்றிடலாம். இன்னும் நெய் விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னும் கலர் அப்படியே மின் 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 மின்னு இருக்கும். அது எல் எல்லாராலையும் இப்ப நெய் ஊற்றி சாப்பிட முடியும். ஏன்னா நான் நூறு கிராம் காம்போல எல்லாருக்குமே நெய் கொடுத்துறேன் வீட்டுக்கு வீடு. இருந்தாலும் நான் வந்து நீங்க எல்லாராலையும் சில நேரத்துல சாப்பிட முடியாதோ, காம்போ வாங்காதவங்களுக்கு அந்த மாதிரி நினைச்சிட்டு நான் இதுல ஊத்துறேன். ஆனா எனக்கு இப்ப ஆசையா இருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நேரத்துல நெய் விட்டு உங்களுக்கு காட்டணுங்கிறது தான். ஏன்னா நெய் நீங்க ஒரு பொருள்ல விடும்போது உங்களுக்கு மினுமினுன்னு இருக்கும். அப்படியே இந்த பக்கம் பார்ப்பா எந்த அளவுக்கு திக்காயிடுச்சுன்னு நம்ம பேசிட்டே இருக்கிறது கேப்ல பாருங்க, அடியில பிடிக்கிற அளவுக்கே ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு சாம்பார் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா, நீங்க இதை ஊத்துன உடனே நீங்க புளி கரைச்சி ஊத்துனாலும் சரி, புளி கரைச்சி ஊத்துறீங்களா அதெல்லாம் இந்த நேரத்துல நீங்க வச்சுக்கோங்க. இல்ல இன்னும் தண்ணியா வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிங்க, இல்ல திக்கா வேணும்னா இதே அளவுக்கு ஊத்துருங்க, அவ்வளவுதான். நீங்க நான் இப்படி சொல்லிட்டு உங்ககிட்ட காட்டிட்டு மறுபடியும் நான் நிறைய போட்டிருக்கணும் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. பாருங்க, அதே அளவுக்கு தான் போட்டிருக்கேன் மாவு, இந்த இன்ஸ்டன்ட் சாம்பார் மிக்ஸு அதே அளவு தான் போட்டிருக்கேன். சரிங்களா? உண்மையிலேயே நிஜமாலுமே ரொம்ப நல்லா இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ கருவேப்பிலை போட்டு போட்டுருவோம். அதில் பாருங்க, மெலிசா ஊற்றிருக்கோம். எப்படி இருக்கு பாருங்க கலர், நல்ல மொறு மொறு. ஒரே ஒரு தோசை என் ஆசைக்காக வேண்டி அடுத்து நெய் விட்டுடலாமா? நெய் விட்டு எடுத்துடலாம். இது அப்படியே நீங்கள் மூடி வச்சு மூடி வச்சு எடுத்தீங்கன்னா இன்னும் ஜம்முன்னு இருக்கும். நெய் மட்டும் கொஞ்சம் கொடுங்கப்பா, அவ்வளோதான்ப்பா. இது இங்கே ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் இதோட கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். இதை அப்படியே முடிச்சு விட்டுடலாமா? அப்புறம் வந்து இதை அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இன்ஸ்டன்ட் சாம்பார் மிக்ஸுக்கு நீங்கள் பொருள் ரெடி ஆனோடனே இதே மாதிரி ஒரு தாளி போட்டுடணும். நம்ம போட்டோம்ல தாளிப்பு, அந்த மாதிரி தாளிப்பு போட்டு கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை, தாளிப்பு வடகம் இதெல்லாம் சேர்ந்து போட்டு அது கூடவே ஒரு தாளிப்பா போட்டு விட்டீங்கன்னா, சப்போஸ் வெளியில நீங்க போறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. சப்போஸ் இந்த பாருங்க, தோசை வேற, தோசை எந்திரிச்சு வந்து இங்க பாருங்க, அது ரெண்டு நிமிஷம் நம்ம பேசக்கூட விட மாட்டேங்குது, முருவிட்டு வந்துருது. சப்போஸ் நம்ம வெளியில எதுவும் போறோம் அப்படின்னா பிள்ளைங்கள்ட்ட அப்படியே தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லிடலாம். நீங்க தாளிப்பெல்லாம் அவங்க போட்டுட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க வீட்டுக்கு ஏதாவது திடீர்னு பிள்ளைங்களுக்கே ஹாஸ்டல்ல இருக்க பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பெரிய வேலையா இல்லாம அப்படியே கரைச்சி ஊற்றுவாங்கல்ல, அதுக்காக சொன்னேன். சரியா? இப்போ இதை அப்படியே எடுத்துடலாம். இப்போ ஒன்றே ஒன்று ஊற்றிடலாம், நெய் ஊற்றி ஊற்றிடலாம். அடுத்த வேற நான் கம்மி கம்மியாக வச்சிடறேன்.
எப்பயுமே நீங்க என்ன ஒண்ணு பண்ணீங்கன்னாலும் நெய் ஊற்றி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பொருள் தயாரிக்கும் போது நெய் ஊற்றுனீங்கன்னாலும் சீக்கிரம் வீணா போகாது. ம் அதே மாதிரி ஒரே ஒரு தோசை தின்னாலும் ஜம்முன்னு இருக்கும். ஆனா உடம்பு ஒத்துழைக்கணும், அது வேற விஷயம். நிறைய சாப்பிட்ற இடத்துல ஒன்னே ஒன்று சாப்பிடலாம். பிள்ளைங்களுக்கெல்லாம், சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் நீங்க நெய் விட்டு சாப்பாடு ஊற்றி கொடுக்கலாம். போட்டோம். மறந்துட்டு மறந்துட்டு நான் வீடியோ போயிட்டு இருக்குன்னு தெரியாம திருப்பி போட்டுருவேன் டக்கு டக்குன்னு. பாருங்க, நல்லா அது அந்த டயத்துலேயே டயத்துலேயே செஞ்சு பழகிட்டேன்னா இப்போ இப்போ திருப்பி போட்டோம். என்ன கலர் பாருங்க, மினு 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 மினுன்னு இருக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, மறக்காம சொல்லுங்க. ஃப்ரீயா இருக்க நேரத்துல செஞ்சு வச்சிருங்க. ஞாயிற்றுக்கிழமையில என்ன செய்யறதுனே தெரியாம ஒரு வேலையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருப்போம்ல, அந்த மாதிரி நேரத்துல எல்லாம் என்ன வேலை செய்யலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் இதெல்லாம் யோசிங்க. யோசிக்க யோசிக்க தான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வெளி வெளியில வரும். சரிங்களா? உங்களோட என்ன சொல்றது, உங்களுக்கு உங்களுக்குள்ள எவ்வளவு திறமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல தான் உங்களுக்கு வெளியில வரும். அதனால நல்லா யோசிச்சு இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? மறந்துடாம அந்த மாவு ரெடி பண்ணி வைக்கிறீங்களா, அப்போ உப்பு போட்டுக்கணும். நான் அதை சொல்ல மறந்துட்டேன், நீங்க அதுலயே உப்பு போட்டுக்கணும். இன்ஸ்டன்ட் தோசை மிக்ஸ்ல உப்பு போட்டுக்கணும். பத்தலைன்னா வேணா அப்புறமா போட்டுக்கோங்க, ஆனா கொஞ்சம் உப்பு நீங்க அதிலே போட்டு வச்சிடணும். சரிங்களா? இதை எடுத்து வச்சிடலாம். அவ்வளவுதாங்கப்பா, இன்ஸ்டன்ட் சாம்பார் மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இன்ஸ்டன்ட் தோசை மாவும் ரெடி ஆயிடுச்சு. சரிங்களா? நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். சட்னிலாம் அரைக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன், இதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. மணி மூணு மணி ஆயிடுச்சு. இங்க பாருங்க, வேர்த்து விறுவிறுத்து போயிடுச்சு. அந்த அளவுக்கு தொடச்சி தொடச்சிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கேன். சரிங்களா? அங்க வேற நிறைய பேர் வெளியில பத்து பேருக்கு மேல வேலை செய்யறாங்க, அவங்களுக்கு போய் வேலை கொடுக்கணும். சரிங்களா? அவ்வளவுதாங்கப்பா, நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். சரிங்களா? மறந்துட்டேன்ப்பா, உங்களுக்கு சாப்பிட்டு காட்டல. ஏன்னா நான் வீடியோ கட்டானு சாப்பிட்டேன், அதனாலதான் தம்பி என்ன ஒரு வாட்டி சாப்பிட்டு காட்டுங்க அப்படின்னு சொன்னா ஆர்வம் இருந்துச்சு, மறந்துட்டேன் முன்னாடி. இல்லைன்னா சாப்பிட்டு காட்டிருப்பேன். சாம்பார் ஊற்றி தட்டை வேஸ்ட் பண்ணிட வேணாமேன்னு பாக்குறேன், வேற ஒண்ணும் இல்லை. ஏன்னு கேளுங்க, இனிமே இது போட்டோ எடுக்கணும்ல, போட்டோ எடுத்து ம் நிஜமாலுமே சூப்பரா இருக்குங்க. ஐயோ, நான் இப்படி ஒரு ரிவ்யூ கொடுத்ததே இல்லைங்க, சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டேன். நிஜமாலுமே உண்மையிலேயே இந்த நெய் தோசைக்கும் இந்த சாம்பாருக்கும் பெரிய ரிச்சான ஹோட்டல்ல போய் சாப்பிட்டோம்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு. மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. சீரியஸா சொல்றேன், மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. இது சாப்பாடு எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இன்னும் மிச்சமாவெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் ஊற்றிட்டு அங்கே வெளியில இருக்கிறவங்களுக்குலாம் கொடுப்போம். எல்லா ரெசிபியுமே அப்படிதான். நான் செய்யறதோட சரி, திங்கணும்னு ஆசை இருக்கும், ஆனா நான் வேலை இருக்கும்ல, அதனால வந்து கிளம்பிடுவேன் அடுத்தடுத்து. சரியா? சூப்பரா இருக்கு, நிஜமா ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பார்க்கலாம். ம்.
இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்படுறவங்க இந்த மாச காம்போவா இந்த ரெண்டு ப்ராடக்ட்டும் இதில் நம்ம கொடுத்துருக்கோம்.
ம்.
தேவைப்படுறவங்க நீங்க வெப்சைட்லயோ வாட்ஸ்அப்லயோ ஆர்டர் உங்களோட பிளேஸ் பண்ணிக்கலாம். டாடா, பை பை. நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.
<laughs>